வாங்கம்மா, ஒரு வழியா வந்துட்டீடா, இப்பமாவது வந்தீங்களே.
நான் இங்கேருந்து போய் ஒரு அரை மணி நேரம் தானடி ஆகும், அதுக்கு போய் இப்படி பேசுற?
நீங்க இங்க இல்லாத அரை மணி நேரத்துக்குள்ள என்ன நடந்துங்கிறது தெரிஞ்சுன்னா நீங்க இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க.
அப்படி என்ன தாண்டி நடந்துச்சு நீ சொன்னா தானே எனக்கு தெரியும்.
உங்க மருமவ இருக்காளா, மருமவா அவிய அம்மா வீட்டுக்கு கிளம்புக.
அதுதான் வழக்கமாக நடக்குது தானே, என்னமோ விசேஷமாக நடக்குது மாதிரி பேசுத.
இது வழக்கமா போறது இல்ல, விசேஷத்துக்கு தான் போறாவ.
என்னது விசேஷத்துக்கு போறாளா? அதுக்கு தான் என்ன நாள் இருக்குதே, இப்பவுமே எதுக்கு போறா?
இதை நீங்க அவிய கிட்ட தாம்மா கேட்கணும், என்கிட்ட கேட்டேன்னா நான் என்னத்த சொல்ல?
இப்போ அவ உள்ளதானே இருக்கா?
ஆமாம்மா, உள்ளதான் இருக்காவ.
சரி, அப்படின்னா அவளை கொஞ்சம் கூப்பிடு.
எதுக்கு அவையில கூப்பிட்டுட்டு நான் வாங்கிக்கிட்டதுக்கா? என்ன பாருங்கம்மா, நீங்க வேற எந்த வேலைன்னாலும் செய்ய சொல்லி சொல்லுங்க, நான் செய்கிறேன். ஆனா அவியலை கூப்பிடுற வேலையை மட்டும் செய்ய சொல்லாதுங்க, நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன்.
எதுக்குடி இப்படி நீ அவளை கண்டு பயந்து சாவுக?
உங்களுக்கு என் நிலைமை தெரியல, அதான் இப்படி பேசுறிய.
என்ன நிலைமைய, இப்படிலாம் பயந்து சாகக்கூடாது. என்னைய மாதிரி தைரியமாக கூடணும்.
ஆ, உங்களுக்கு தான் தைரியம் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, கூப்பிட வேண்டியது தானே.
எனக்கு என்ன பயம், நான் நினச்சோம்னா இந்த செகண்டே அவளை கூடுவேன். நானும் வந்த நேரத்துலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், கையில் கப்பு வச்சிட்டு இருக்க, காப்பி தானே?
ஆ, பச்சை தண்ணி.
என்னது பச்சை தண்ணியா?
பின்ன உங்க மருமக இருக்கிற வீட்டில் காப்பிலாம் குடிக்க முடியுமா?
நபரு, இப்படி சும்மா சும்மா என் மருமகளை குறை சொல்கிற வேலையை வச்சுக்கிடாத.
என்னது இது, புதுசா சாப்பாடெல்லாம் பெருசா பண்ண மாதிரி இருக்கு.
உன் நீ பெறப்படுகதா சொன்னியா, அவ என்ன நைட்டியோட வந்து நிற்க?
ஓ, அது நிமித்தம் சாப்பாடு பண்ணி பேசுறீங்களோ?
என்னத்த எப்போ வந்திய? இப்போ செத்த நேரத்துக்கு முந்தி தான் வந்தேன் மருமகளே. நீ இப்போ வெளியே எங்கேயும் கிளம்புதியோ? இல்லையாத்த, எதுக்கு கேட்கிய? உங்க குடும்பத்தில் விசேஷம் வேற வருதுல்ல, அதான் கிளம்புதியோன்னு கேட்டேன். அதுக்கு தான் கேட்டலாங்க. எனக்கு அங்கே போகிறதுக்கு இஷ்டமே இல்லாத்த. எதுக்கு இப்போ நீ இஷ்டம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அது வேற ஒன்றும் இல்லத்த, இப்பெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் என்கிட்ட ஒழுங்காக பேசுறதே இல்லை. அங்கே போகாம சத்தம் கட்டாமல் வீட்டிலே இருந்துடலான்னு தோணுது. வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காவ, போக மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. மதியாதார் வாசலை மிதிக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காவ. அதனால் நாங்கெல்லாம் போக போகிறது இல்லத்த.
அப்படிலாம் சொல்லக்கூடாது மருமகளே, நீ கண்டிப்பாக அங்கே போகணும்.
ஏம்மா அவிய தான் போக மாட்டேன்னு சொல்லுகாவல, எதுக்கு நீங்க கட்டாயப்படுத்திய? சும்மா இருங்களா.
நீ இப்போ என்ன பேச்சு பேசுத? இவ அங்கே போக மாட்டேன்னு சொல்லுக்கா, அதுக்காக இவளை இப்படியே விட்டுற முடியுமா? நாளைக்கு பின்ன அங்கே உள்ளவிய நம்மளை பற்றி என்ன நினைப்பாவ? நெவர் மருமகளே, நானே உன்னைய அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னா கூட நீ அங்கே போகாமல் இருக்கக்கூடாது.
என்னத்த சொல்றிய? நீங்க அங்க போக கூடாதுன்னு சொன்னாலும் நான் கண்டிப்பா அங்க போகணுமா?
ஆமாம், நீ கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும். சரி, அதுக்கு தான் நாள் இருக்குதுல்ல, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன நீ அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லுங்க? நீ என்ன அந்நியமா? உடனே நீ இங்கேருந்து கிளம்பி போண்டாமா? ஏன் நீ இப்படி இருக்க? அப்போ நான் உடனே இங்கேருந்து கிளம்பி போகணுண்டாத்தா சொல்றிய?
ஏம்மா போண்டேன்னு சொல்லுங்க.
நீ சும்மா இரு. இவ மட்டும் இப்போ இங்கேருந்து போகலன்னு வச்சுக்க, அங்கே உள்ளவிய நம்மளை மதிக்க மாட்டாவ. நீ இப்பவுமே இங்கேருந்தே கிளம்பி போ, நாங்கள் விசேஷத்துக்கு காலையிலே வந்துடுதோம். இப்போ இங்கேருந்து கிளம்பி போயிட்டா இங்கே உள்ள வேலையை யாரத்தை செய்யுது? ஏன் நாங்கள் இல்லை, இங்கே உள்ள வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். நீ இங்கேருந்து கிளம்புற வேலையை மட்டும் பாரு. அப்போ நான் கண்டிப்பாக இங்கேருந்தே கிளம்பி தான் ஆகணுமா? ஆமாம், கிளம்பி தான் ஆகணும். உடனே கிளம்பு. என்ன செய்ய, எனக்கு இஷ்டம் இல்லை தான், நீங்கள் தான் போ போன்னு சொல்லி அதனால தான் கிளம்புகேன். ஒவ்வொருத்தையும் எப்போ பிறந்த வீட்டுக்கு போகலான்னு நினைப்பா. ஏன் மருமகளை பாரு, கட்டாயப்படுத்தி அனுப்ப வேண்டியதாக இருக்குது. சரி அத்தை, உங்களுக்காக உள்ள போய் கிளம்புக வேலையை பார்க்கேன்.
நல்லா இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கு. அவிய நடிப்பை நம்பி நீங்க நல்லா ஏமாந்துட்டிய.
நபரு, அவளை பற்றி அப்படியெல்லாம் பேசாத. நான் தான் இப்போ கட்டாயப்படுத்தி அவளை இங்கேருந்து அனுப்புகேன். சுமதிக்கு நான் அங்கே போகிறது இஷ்டம் இல்லைன்னா சொல்லுங்க, நான் அங்கே போகல, இங்கே இருக்கேன்.
ஆமா, இப்பவுமே அங்க எதுக்கு போகணும்? இங்கே இருக்க வேண்டியதுதானே.
இவ சின்ன பிள்ளை இப்படி தான் சொல்லுவா. இவ சொல்லுகிறதெல்லாம் கேட்காத, அத்தை சொல்லுகம்ல, உடனே கிளம்பு. சரி அத்தை, உங்களுக்காக கிளம்புகேன்.
எல்லாம் நடிப்பு, நல்லா நடிச்சு ஏமாத்துக்காவ, நீங்க நல்லா ஏமாறுதிய.